சமாதானம் பண்ணி அழைத்து கொண்டு வாரும் என்று சொல்ல அதன்படி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அம்பிகை சந்நிதிக்கு எழுந்தருளுகின்றார். மகாதேவி தங்கள் நாயகர் செய்தருடைய திருவிளையாடலை பற்றி கோபிக்காமல் மனம் இறங்கி கோபம் தணிய வேண்டும். உலக மாதாவாக இருக்கின்ற தங்களுக்கு யார் சொல்ல முடியும்? அகிலலோக நாயகரான தங்கள் நாயகரின் திருவிளையாடலை இன்னபடி இன்ன என்று ஒருவரால் சொல்ல இயலுமோ? தாருகாவன ரிஷிகள் கர்மமே கர்த்தாவென பெருமானை இகழ்ந்தமையால் அவர்கள் கர்வம் அடங்க பெருமான் பிச்சாடனராய் எழுந்தருளினார். அவர்கள் செய்த தீய வேள்வியில் இருந்து தோன்றிய தம்மை அழிக்க வந்த மான், மழு, புலி, பாம்பு முதலியவற்றை அழித்து அவர்களுக்கு உண்மை ஞானத்தை உணர்த்தினார். ஊழிகால வெள்ளம் போல உலகை அழிக்க வந்த கங்கையை உயிர்களையெல்லாம் காப்பாற்றுவதற்காக தம் சடையில் தரித்தார். இவைகளை குற்றம் என கருதாமல் பெருமானிடம் எழுந்தருளல் வேண்டும் என்று விண்ணப்பம் செய்த சுந்தரரை பார்த்து அம்பிகை சொல்லுகின்றார். வாரும் சுந்தரரே, உம்முடைய கர்த்தரான அவர் செய்த குற்றங்களுக்கெல்லாம் சமாதானம் சொல்ல உம்மை மகாத மகாதேவர் அனுப்பினார் போலும். உமக்கு பொன் வேண்டும் போதெல்லாம் கொடுத்தும் வெயில் என்றும் பாராமல் வீடுகள் தோறும் இறந்து வந்து அன்னமிட்டதும் ஆதரித்து வந்தவர் அவர் அல்லவா? உண்டவாய் வாழ்த்த வேண்டாமோ? தூர்த்த வியாபாரம் பண்ணுவர்களுடைய பேச்சை பேச வேண்டாம், நீர் போகலாம் என்று அம்பிகை பாங்குமாரை கொண்டு தள்ளிவிட மீண்டும் சுந்தரர் இறைவனிடம் எழுந்தருளுகின்றார்.
முடியல முடியல முடியாது.
யாது குற்றம் செய்தாலும் உன்னுடைய தாயாரான பரமேஸ்வரி பொறுத்திருக்க தேவரீர் கங்கையை சடையிலே ஒளித்து வைத்திருக்கின்ற கள்ளத்தை அறிந்து என்ன சொன்ன போதும் ஆட்சேபனை செய்து தள்ளிவிட்டார்கள். இனிமேல் என்னால் இந்த ஊழலை தீர்க்க இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன சுந்தரரை நோக்கி சுவாமி திருவுள்ளம் பற்றுகின்றார். வாரும் சுந்தரரே, உமக்கும் பறவையார்க்கும் ஏற்பட்ட ஊழலை தீர்க்க ஓர் இரவு ராத்திரியெல்லாம் பறவை வீட்டுக்கு பலமுறை நடந்து சமாதானம் பண்ணினோமோ பண்ணினோமே. நீ எங்களுக்குள் ஏற்பட்ட ஊழலை தீர்க்க இயலாது என்றால் உம்மை விட வேறொரு தோழன் எமக்கு உண்டோ சொல்லும். தம்பிரான் தோழன் என்று உமக்கே நாமம் பெயர் கொடுத்தோம். இந்த ஊழலை நீரே எந்த விதமும் தீர்க்க வேண்டும் என்று திருவுள்ளம் பற்றுகின்றார். சுந்தரர் மகிழ்ச்சியோடு மூன்றாம் தடவை அம்பிகை சன்னதிக்கு சென்று வலம் வந்து நின்று துதித்து அருளுகின்றார். பரமேஸ்வரிடம் ஒரு குற்றமும் இல்லை. பகிரதன் தம் முன்னோர்களாகிய சகரர்களை உயிர்ப்பிக்க விரும்பினார்கள். கங்கையை பூவுலகுக்கு வரவழைத்து அவர்களை உயிர் பெறச் செய்ய வேண்டும் என்று தவம் செய்தான். கங்கை மண்ணுலகை நோக்கி கடுத்து வரும் கங்கைதனையாக வேகமாக வந்த அந்த கங்கையை பெருமான் திருச்சடையிலே தாங்கினார். இல்லை என்றால் இந்த உலகம் அழிந்திருக்காதா? அதேபோல் இந்த யாகத்திலே செய்க கொடிய மிருகங்களை பெருமான் அவைகளெல்லாம் தீர்த்து அவர்களுக்காக நல் அருளை தரவில்லை என்றால் இந்த பிச்சாடா உருவம் எடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. வெள்ளத்தை புல்நுனியில் பனித்துளி போல தமது திருச்சடையிலே ஏற்றருளினார். அதுதான் உண்மையே தவிர கங்கையை ஆசையாய் சடையிலே ஒளித்தார் இல்லை போலும். தங்களுக்கே சர்வ சுதந்திரமும் கொடுத்துள்ளார். இதை தங்களிடம் தெரிவித்து அழைத்து வரும்படி மகாதேவரும் திருவுள்ளம் பற்றினார். தாங்களும் இறைவனும் ஒன்றிருந்தால் தானே உலகம் போக போகிய போகங்களுடன் வாழ முடியும். அதாலே ஊழல் தீர்ந்து எழுந்துருள வேண்டும் என்று வேண்டிக்கொள்ள அம்பிகையும் கோபம் தீர்ந்து திருவுள்ளம் மகிழ்ந்து புன் சிரிப்புடன் சுவாமி சன்னதிக்கு எழுந்தருளி வந்து பெருமானை வலம் வந்து பணிந்து அருகில் நிற்க பெருமான் பார்வதி தேவியார் நோக்கி, நாம் இருவரும் ஒருபொருள், ஆகையால் கோபம் தணிக என்று கூற தாண்டவமாடினார். அம்பிகையும் புன்முறுவல் செய்ய பெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி அருளினார். முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நாற்பத்தொம்போதாயிரம் முனிவர்களும் பூமாழி பொழிந்து துதித்தனர். கந்தர்வர் சாமகானம் பாடினர். தும்புருதர் நாரதர் கிம்புடர் யாழிசைத்தனர். சித்தர் வித்யாதாரர் பல்லாண்டு இசைத்தனர். அம்பிகையை பெருமான் சன்னதிக்கு எழுந்தருளச் செய்ய வேண்டும். கூடினா நங்கையாளும் உடலை ஒழிக்க வேண்டி உடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாமவேதம். பாடிய பாணியாலே ஆடினார் காளிகான ஆலங்காட்டு அடிகளாரே. அவ பார்வதி பதையே தென்னாடுடைய சிவனே போற்றி.
வாய் ஜோ தோ சத்யோ வா உ வா வா யஸ்வர்வை ஸ்வா நாராயண பிராதிஷோ ஜோதிர்பிருஹதே ஓம்.
வாசமா இருக்கு.
அனாஸ்ருதாய சாஸ்வதாய நித்ய யோகினே ஓம் நம சிவாய.
ध्रुवाय योगपीठसंस्थिताय ज्ञानाहाराय सर्वप्रभवे परमेश्वरपराय रोपिन् योपिन् अरोपिन् अरोपिन् वेदस्वेदः अगोप अधूम अनादे भूतो धोतो
இங்க வெளியே பாபா
अनिधन निधनोद्भव सर्व महेश्वर पदे
सर्वकर्म सर्वभूतसुखप्रद ब्रह्म विष्णु रुद्र पर असंसृत संसृत
पूर्वस्थित पूर्वस्थित
साक्षिन् साक्षिन् वदङ्ग वदङ्ग ज्ञान ज्ञान सूक्ष्म सूक्ष्म सर्व ॐ नमः ॐ नमो नमः।
कुरुतुरु पुङ्ग पुङ्ग शब्द शब्द शिव सर्व नमः शिवाय। ஓம் व्योमव्यापिने सर्वव्यापिने
व्योमरूपाय व्यापिन्य नव ब्रह्मस्म
அது மாதிரி அது மாதிரி.
நாதே தூது தூது ஓம் நமः
नारायण ॐ ॐ भुवः देव
நாகேஸ்வர லோகாதிபதே பிரமத பிரமத பவ பூதசுகப்பிரத பிரம்ம விஷ்ணு ருத்ரபர அசம்ஸ்கிருத அசம்ஸ்கிருத
आदेदा ईशमुञ्च सर्वत्र भवोद्भव सर्वसान्निध्यकर अनर्जित अनर्जित पूजजित पूजलिङ्गलिङ्ग சப்த சிவ சர்வத நம சிவாய.
ஞான ஞான ஓம் சர்வ ஓம் நமः ஓம் நமோ நமः.
ஈசான சர்வ வித்யானாதீஸ்வர சர்வபூதானாம்
சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्यः.
வாமதேவாய மகான்மனாய நமஹ.
நமோ. சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதவே நமோ நமः.
காலியாக்கி.
நிவேத்யா
ஐயோ.
ஓம் மதுர்நாத சிவாசநாத நமः. சிவமூர்த்தயே நமः. தியாயாமி அவமே அஸ்வினோ பாஹுभ्यां ஓணோஸ்தாभ्यां द्रवदा दिवे नमोदानः किन्नस्नासे बलादिव भूतं भवि
வித்மஹே வாதிபுத்ராய
तन्नः शिवः प्र
என்னடா தள்ளி விட்டுறாத. உருவிட்டு கீழே விழுந்துருமாமா? இதில் கட்டு.
தேவா சர்வா தேவா ஈசான தேவா பிரபுதே தேவா மித்ரா தேவா மித்ரா தேவா பீமா தேவா அகதேவ தேவா நமः. நானாவித பரிமள स्वाहा. அமிர்தம் கதலீபல தாம்பூலானி சிவானதே தேவதா.